Loan Settlement நான் போகலாமா? எனக்கு அதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது? யார் அதை பண்ணலாம், யார் அதை பண்ணக்கூடாது? உண்மையாலுமே Loan Settlement அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல விஷயமா அப்படின்ற எல்லா உண்மைகளையும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகவல். லோன் எடுத்து என்னால் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செட்டில்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு கிளியரன்ஸை கொடுக்கும் இந்த வீடியோ மூலியமா. வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், கலந்துரையாட போகிறோம். உங்களுடைய அனுபவம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களும் இந்த மாதிரி செட்டில்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ என்னுடைய அனுபவத்தையும் நான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். முழுமையாக அந்த வீடியோ பாருங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல செட்டில்மெண்ட்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். செட்டில்மெண்ட் அப்படின்றது ஒரு பேங்க்குக்கு நம்ம ஒரு முழு தொகை வந்துட்டு வாங்குறோம். அந்த முழு தொகையை வந்து கட்ட முடியாத சூழ்நிலையில நான் பாதி தொகை மட்டும் கட்டுறேன் அப்படின்னு போறோம் பாத்தீங்களா, அதுதாங்க செட்டில்மெண்ட். அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லணும்னா, நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கிறீங்க. அந்த ஒரு லட்ச ரூபா உங்களால சரிவர கட்ட முடியல. அப்ப நீங்க வெறும் எழுபதாயிரத்தை மட்டுமே கட்டி பண்ணக்கூடியதுதான் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் என்னன்னா ஓடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் ஃபார்ம்ல ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு இதை வந்துட்டு சொல்லுவாங்கங்க. இந்த செட்டில்மெண்ட்னால உங்களுடைய அக்கௌண்ட் டோட்டலா க்ளோஸ் ஆயிடும். க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த லோன் கட்டாம இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு இம்பாக்ட் அப்படின்றது வராது. முதல்ல செட்டில்மெண்டுடைய பயன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். காசு கம்மியா கட்டுவோம். காசு கம்மியா கட்டுறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இனி உங்களுடைய சிபில் ஸ்கோர்ல எந்த ரிப்போர்ட்டிங் அப்படின்றது இருக்காது. மூணாவது விஷயம் என்னன்னா, இதனால உங்களுக்கு நிறைய ஒரு ப்ரெஷர் அப்படின்றது குறையும். நான் வந்துட்டு இதுக்கப்புறம் லோன் கட்ட தேவையில்லை, யாரும் என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் அப்படின்றது குறையும். நிறைய லீகல் ஆக்ஷன்ல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். முக்கியமான விஷயம், இதனால வந்துட்டு மைனஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது CIBIL Score அப்படின்றத நீங்க வந்து செட்டில்மெண்ட்டுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா not paid in full amount அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க அங்க நோட் பண்ணிடுவாங்க. அதாவது சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது நடக்கும். இதனால நமக்கு என்ன ஆகும், நூறுல இருந்து நூத்தம்பது பாயிண்ட் டக்குன்னு வந்துட்டு செட்டில்மெண்ட் பண்ண உடனே குறையும். இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் இதனுடைய இம்பாக்ட் அப்படின்றது உங்களுடைய சிபில்ல இருந்துகிட்டு தான் இருக்கும், மாறாது. இதை நீங்க என்ன பண்ணாலும் சரி இந்த ரெக்கார்டை உங்களால கிளியர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல நீங்க எங்கேயாவது லோன் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அதிகமாக லோன் ரிஜெக்ஷன் அப்படின்றது நடக்கும். ஏன்னா இப்ப நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த லோன் அப்ளிகேஷன்ல நான் போறேன், நானு எனக்கு ரிஜெக்ட் ஆகுது ரிஜெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இது டிஃபால்ட்னாலே நடக்கும். நம்ம ஏதாவது லோனை செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அதனால செட்டில்மெண்ட்ல சில ப்ளஸ் இருந்தாலும் சில மைனஸ்கள் அப்படின்றது நிறையவே இருக்குங்க.
இதுல ஒரு கேள்வி வரும், அப்ப யாருக்கெல்லாம் இது பயனளிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். யாரெல்லாம் இந்த செட்டில்மெண்ட்டுக்குள்ள போகலாம் அப்படின்ற கேள்வி எனக்குள்ளேயும் இருக்கு, உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அதையும் நான் இந்த வீடியோவிலேயே சொல்றேன். எனக்கு இன்கம் அப்படின்றதே கிடையாது, என்னால இப்ப ஜாப்புக்கு போகவே முடியாது, என்னால வந்துட்டு நகர கூட முடியாதுங்க இந்த இடத்துல இருந்து, அந்த நிலைமையில் நான் இருக்கிறேன் அப்படின்றவங்க செட்டில்மெண்ட்டுக்குள்ள போகலாம். அதுக்கப்புறம் ஜாப் லாஸு, பிஸ்னஸ் லாஸு, அப்புறமேட்டுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி, பிஸ்னஸ் டவுனு ஃபுல்லாக டோட்டலாக ஃபால் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நீங்க அதுக்குள்ள வந்துட்டு போகலாம். அதே போல லோன் அமௌண்ட் ஹைக் ஆயிடுச்சு, நீங்க டிஃபால்ட் ஆகி ரொம்ப லோன் அமௌண்ட் அதிகமாயிடுச்சு, ஒரு சூழ்நிலை என்னால் கட்ட முடியல, நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் எடுத்தது என்னமோ பத்தாயிரம் தான், ஆனால் எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அறுபது எழுபதாயிரம் போட்டிருக்காங்க, நான் எப்படி அந்த அமௌண்ட்டை கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல நீங்கள் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றதுக்குள்ள போகலாம். இன்னொரு ஐடியா சொல்றேன், இது வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிபில் கிளியரன்ஸோட உங்களால செட்டில்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள போக முடியும். அது எப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா கீழே வந்துட்டு சிபில் கிளியரன்ஸ் செட்டில்மெண்ட் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் மேக் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எத்தனை பேருக்கு அது தேவைப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதை பத்தி வந்துட்டு இன்னும் கிளியரா இன்டெப்தா நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு வந்து உங்களுக்காக நான் கொடுக்க முடியுங்க. அண்ட் அடுத்தது இதுல என்னன்னா, இன்னும் வந்துட்டு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிலாம் எனக்கு தேவை கிடையாதுப்பா, நான் ஏன் வந்துட்டு அங்கே போய் ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கணும், எனக்கு இந்த லீகல் ஆக்ஷன் அப்படின்றத வேணாம். ரெண்டாவது எவனோ ஃபோன் பண்ணி கேள்வி கேட்பான், இதெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாது, பட் என்னால் இப்பயும் கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்ற நம்ம அந்த லிஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ தாராளமாக இந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷன்றதை நீங்க சூஸ் பண்ணலாம். சரி, இந்த செட்டில்மெண்ட்டை நான் எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். செட்டில்மெண்ட்னா எனக்கு என்னன்னு தெரியாது, யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன பண்றது எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா இதுல நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமா பேங்க்கை அப்ரோச் பண்ணலாம். பேங்க்கோ ஃபைனான்ஸோ ஆப்போ இவங்களை நீங்க மெயில் மூலியமா அப்ரோச் பண்ணி இது போல எனக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு, என்னால இதுக்கப்புறம் பணம் கட்ட முடியாது, பட் இப்போ என்கிட்ட ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் இருக்கு, இந்த அமௌண்ட்டை வச்சு நான் செட்டில் பண்ணலான்னு இருக்கேன், அதனால நீங்க அதுக்கு ஒரு சான்சஸ் கொடுங்க, நான் கண்டிப்பா கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணலாம். நெகோசியேஷன் பண்றீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, ஒரு லட்ச ரூபா நீங்க கட்ட வேண்டியது இருக்குன்னா அவங்க ஒரு அமௌண்ட் அப்படின்றத குறைப்பாங்க. பட் அதுலயும் நீங்க வந்துட்டு பார்கிங் பண்ணீங்க, நெகோசியேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சுச்சுவேஷன் சூழ்நிலைகளை நீங்க எடுத்து சொல்லுங்க, அதன் மூலியமா கண்டிப்பா வந்துட்டு அவங்க பண்ணி கொடுப்பாங்க, பண்ணி கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. பட் நீங்க பேசக்கூடிய விஷயம் தான், ப்ரோ எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணோம், எனக்கு உடம்பு சரியில்லை, நீ பண்ணி கொடு, அதெல்லாம் பண்ணலாம்ல, ரூல்ஸ்ல இருக்குல்ல அப்படின்னீங்கன்னா அதை அப்படியே ஆற போட்டுருவாங்க, இல்லை தள்ளி போட்டுருவாங்க. அதுக்காக நான் போய் கெஞ்சிரும் அப்படின்னு நான் சொல்ல, நான் சார் இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இந்த மாதிரி வேலைக்கே இனி நான் போக முடியாது, இந்த சூழ்நிலையில நான் பணம் கட்டணும்னு விரும்புறேன், ஏன்னா என்னால் முழு தொகையை மாசம் மாசம் கட்ட முடியாது, அதனால எனக்கு இந்த செட்டில்மெண்ட் அப்படின்றத பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா ஃபர்தரா அவங்க கண்டிப்பா வந்துட்டு பண்ணி கொடுப்பாங்க.
இது நீங்கள் நெகோசியேஷன் கம்பல்சரி கேளுங்க. அவங்க சொல்கிற அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கேளுங்க. ஒரு பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ கம்மி பண்ணி கேளுங்க, கொடுப்பாங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் கேட்காம ஒருவேளை உங்களுக்கு விருப்பப்பட்டு சரி நான் வாங்கிட்டேன், சரி கொடுக்கறத கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். அப்புறம் இது எல்லாமே எழுத்துப்பூர்வமாக தான் நீங்கள் வாங்கணும். சும்மா வாய் வார்த்தையாக வந்துட்டு சார் செட்டில்மெண்ட் சார் பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டா கட்டிடாதீங்க. மெயிலில் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது வரணும். இந்த மாதிரி நீங்கள் செட்டில்மெண்ட்டுக்குள்ளே போறீங்க, இது வந்துட்டு இதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்றது கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு எஸ்பிஐல ஒரு நபர், எனக்கு தெரிஞ்சவர் வந்து செட்டில்மெண்ட் பண்ணார் கிரெடிட் கார்டு. அவருக்கு மெயில் மூலியமா கன்ஃபர்மேஷன் கேட்பாங்க, அதை அவரு அக்னாலஜ்மெண்ட் பண்ணணும். அதாவது ஓகே எனக்கு இந்த செட்டில்மெண்ட் அக்செப்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் அக்செப்ட் பண்ண பிறகு தான் அது வேலிடிட்டி ஆகும். அதனால மெயில் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அஃபிஷியல் மெயில் ஐடி தான். இங்கே வந்துட்டு வேற யாராவது அவங்களுடைய பர்சனல் மெயிலேருந்து அனுப்புனா ஒத்துக்காதீங்க. பட் அதுவும் ஓகே தான், மேனேஜரோட மெயிலேருந்து வரலாம், ஆனால் அது அஃபிஷியலாக தான் இருக்கணும். அப்புறம் பேமெண்ட் ப்ரூஃப் வந்துட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ செட்டில்மெண்ட் போட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா, அந்த ப்ரூஃபு நீங்கள் பேசுகிற கால் ரெக்கார்டு முடிஞ்சு அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிபிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க அப்டேட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத பாருங்க. இது கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து நைன்டி டேஸ் கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போ பதினஞ்சு நாளே சொல்லிட்டாங்க அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பதினஞ்சு நாள் கழிச்சு உங்களோட சிபிலை செக் பண்ணி பாருங்க, சிபில் அப்டேட்டிங் இருக்கா அப்படின்றத பண்ணிக்கோங்க. அது பேசக்கூடிய அவங்கள்ட்ட கேளுங்க, இது போல சிபில் ரிப்போர்ட்டிங் எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க தொண்ணூறு நாள் சொன்னாங்கன்னா நீங்க இதை சொல்லுங்க, இல்லை சார் ஆர்பிஐ வந்துட்டு இப்போ வந்து பதினஞ்சு நாளே பண்ண சொல்லிட்டாங்களே அதனால கேட்குறேன், நான் செக் பண்ணி பார்க்கறதுக்காக அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிடுங்க. அது போதுமான விஷயம்தான். சரி என்னங்க என்னுடைய சிபில் ஸ்கோர்லாம் குறைஞ்சி போச்சு, அப்புறம் நான் எப்படிங்க இதெல்லாம் ஏத்துறது, சிபில் ஸ்கோர் குறைஞ்சிருச்சுன்னா நான் என்னதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். இந்த வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கான நிறைய ஐடியாஸ் இருக்கு. ஏன்னா நான் இப்போ டியூரேஷன் கம்மி கம்மியாக முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் ரொம்ப லென்த்தாக எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால நான் நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கான வீடியோஸ் செப்பரேட்டா இன்னும் விளக்கமா வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ செட்டில்மெண்ட் ஆப்ஷன் மட்டும்தான், மேண்டரி கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. செட்டில்மெண்ட்குள்ள போறீங்க அப்படின்னா என்ன பண்றது, என்னால முடியல, தவிர்க்க முடியாத சூழ்நிலை உள்ள போறேன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனல் மட்டும்தான் அங்க இருக்கணுமா தவிர இருக்கே இந்த மாதிரி இருக்கே அதனால எடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது. இது ஃபியூச்சர்ல ஃபைனான்சியல் ஃபியூச்சரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிக்குங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஆப்ஷனல் மட்டும், ஈஸி சொல்யூஷன் அப்படின்றது கிடையாது. இதை நீங்க கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபைனான்ஷியலை பற்றி அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வீடி தமிழை பற்றி ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸோ ஷேர் பண்ணி கொடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.